வணக்கம் அன்பு உறவுகளே. நம்ம இப்போ ஐந்தாவது தலைப்பில் இருக்கோம். உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் நிற்க வேண்டிய அவசியம். இந்த தலைப்பு வந்து மிக அருமையான தலைப்பு. ஆனால் பொதுவாக நம்ம வந்துட்டு நம்மளுடைய குழந்தை பருவத்திலேயோ இல்லை நம்ம வந்துட்டு படிக்கும் பொழுதோ வந்துட்டு தர்மம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு வந்துட்டு மகாபாரத கதையிலேருந்து நிறைய சான்றுகளும் நிறைய இது நம்ம படிச்சிருப்போம். ஆனால் ராமாயணத்தை பொறுத்தளவுக்கு தர்மத்தை பற்றி எங்கே பேசியிருக்கோம் அப்படின்னா ஒரு ஆச்சரியம்தான். ஆச்சரியப்படுறதுல அதில் வேறு எந்த விஷயமும் கிடையாது. ஸ்ரீராமன் அவர்கள் எப்படி நம்ம அறத்தின் நாயகன்னு சொல்கிறோமோ, தர்மத்தின் தலைவன் ஸ்ரீராமன். அப்படி ஸ்ரீராமன் பக்கம் தர்மத்தின் பக்கம் நின்ற ஒருவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, அவர் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ரொம்ப நம்மளுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கும் யார் அவருன்ட்டு. வேறு யாருமே இல்லைங்க, ராவணனுடைய தம்பி. எல்லாம் ஆச்சரியப்பட்டு போவீங்க, ராவணன் வந்து ஸ்ரீராமனுக்கு எதிரியாச்சே, அவருடைய தம்பி எப்படி இவருக்கு உதவி பண்ணியிருக்க முடியும்? நான் அவரை பற்றி பார்க்கலாம். ராவணனுக்கு வந்து மொத்தம் 2 தம்பி, கும்பகர்ணன், விபீஷ்ணர். 2 பேருமே வந்து அண்ணன் சொல் கேட்டு நடக்கும் தம்பிகள். எப்படி வந்து ஸ்ரீராமனுக்கு வந்துட்டு 3 பேர் அவர் சொல்கிறத கேட்டு நடப்பாங்களோ, அதே மாதிரி வந்துட்டு ராவணன் சொல் கேட்டு நடப்பதில் அவங்க 2 பேருமே. கதைகள் நகரப்போக யுத்த காண்டத்தில் தான் வந்து இவருடைய என்ட்ரி இருக்கும். ஸோ யுத்த காண்டத்தில் வந்துட்டு என்ன நடக்குது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ராமனுடைய மனைவி ஸ்ரீதா பிராட்டியை வந்துட்டு ராவணன் வந்து மான் மூலமாக கவர்ந்து கொண்டு போயிடுறாரு. இதை அறிந்ததும் வந்துட்டு கும்பகர்ணனும் சரி விபீஷணரும் சரி 2 பேருமே வந்துட்டு அண்ணனுக்கு வந்துட்டு அறிவுரை சொல்கிறாங்க. அண்ணன், நம்ம பண்ணுறது தப்பு, பிறன்மனை நோக்குதல்ன்றது தப்பு, இன்னொருத்தவருடைய மனைவியை நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்து நோக்குவதே தப்பு, ஆனால் நீங்கள் அவங்கள கடத்திட்டு வந்து இங்கே வச்சுருக்கீங்க, இது வந்து மிக கொடிய பாவம் அப்படின்னு சொன்னாலுமே அண்ணன் வந்து கேட்குற ஒரு மன நோக்கத்திலே இல்லை. அண்ணன் வந்து கேட்கக்கூடாதுன்றதுல ரொம்ப வந்து முடிவாக இருக்கிறாரு. ஸோ எவ்வளவோ சொல்லி பார்த்தாலும் கேட்கல. கும்பகர்ணனும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, கேட்கறது இல்லை. விபீஷணரும் சொல்லி பார்க்குறாரு, கேட்கறது இல்லை. ஆனாலும் வந்து ஒரு மறைமுகமாக வந்து விபீஷணரோட மனைவியும் அவங்களுடைய பொண்ணும் கூட வந்துட்டு சீதா பிராட்டியை வந்து அங்கே சிறையில் வச்சிருக்கப்ப மறைமுகமாக அவங்களுக்கு வந்து உதவிகள் எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் இங்கே எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஒவ்வொரு நிகழ்வும் நடக்க நடக்க வந்துட்டு 2 பேரும் சொல்கிறாங்க. ஆனால் கும்பகர்ணனுக்கு வந்துட்டு தன் அண்ணன் சொல்கிறத நம்மளால் மீற முடியலையே அப்படின்ட்டு கடைசி வரைக்கும் வந்துட்டு ராமனை போரிட்டு மரணம் அடைஞ்சிடுறாரு. அப்பையும் வந்துட்டு ராவணன் அந்த ஆணவத்திலேருந்து இது பண்ணலை.
விபீஷணர் கடைசியில் வந்துட்டு ஒரு ஒரு முடிவுக்கு வர்றாரு. நான் இனிமேல் வந்துட்டு அண்ணனோட இருக்க மாட்டேன், இவர் பண்ணுறது வந்து தர்மத்துக்கே வந்துட்டு அடுக்காத ஒரு விஷயம், பிறன்மனை நோக்குதல் என்பது ஒரு தப்பு அப்படின்ட்டு வந்து ஸ்ரீராமன் பக்கம் வந்துட்டு போகிறாரு. தர்மத்தின் பக்கம் போய் நிற்கிறாரு விபீஷணர் அவங்களுடைய குடும்பத்தோட. அவர் கூட இருந்த 4 மந்திரிகள் எல்லாமே அண்ணன்ட்ட சொல்லிட்டு, அண்ணன் அவங்க கூட இருக்கலை, நான் வந்து ஸ்ரீராமன் பக்கம் இருக்க போகிறேன்ட்டு அப்பயும் வந்துட்டு அண்ணன் திட்டி அனுப்பிடுறாங்க. ஸோ இங்கே வந்துட்டு ஆனால் அதுக்கு முன்னாடி விபீஷணரை பற்றி பேசணும்னா, விபீஷணர் வந்துட்டு கடுந்தவம் செய்து பிரம்மாட்ட வந்து ஒரு வரம் வாங்கியிருப்பார். எனக்கு வந்துட்டு என்ன வரம் வேணும்னு கேட்டப்ப வந்துட்டு எனக்கு ஒரு இறை அருள், ஒரு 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 மிகச்சிறந்த ஒரு இறைவன்கிட்ட இருந்து, ஒரு கடவுள்கிட்ட இருந்து எனக்கு நல்ல ஒரு இறை அருள் எனக்கு வந்து வாரி வழங்கணும். நான் அவர் கூடயே இருந்து அவரை பின்னாடியிலே இருந்து அவரை நான் வந்து பின்பற்றி நான் என்னுடைய வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறப்போ, உனக்கு தக்க சமயத்தில் அதை நான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பேன் அப்படின்னு அந்த வரத்தை வந்துட்டு பிரம்மதேவர் வந்து அருள்பாலிக்கிறாரு விபீஷணருக்கு. ஆனால் அவருக்கு தெரியாது இந்த மாதிரி நான் ராமன் கூட தான் போயிட்டு அவர் கூட இருந்து அவரை பின்பற்றி இது பண்ணி அவரும் நினச்சிருக்க மாட்டார். ஏன்னா ராவணனுக்கும் ஸ்ரீ ராமனுக்குமான அந்த இது வந்து தெரிஞ்சது தானே, ரெண்டு பேரும் ஒரு எதிரின்றது தெரிஞ்சது தானே. ஸோ இது நடக்கும்னு அவர் கனவுல கூட நினைக்கல. ஆனால் காலங்கள் வந்துட்டு நகர்த்தி கொண்டு போகுது விபீஷணரை. ராமன் பக்கம் வர்றாரு. ராமன்ட்ட வந்துட்டு எவ்வளவோ போரிட்டு பார்க்குறாரு. ஸ்ரீ ராமன் வந்து கடைசி வரைக்கும் ராவணனை வந்துட்டு அழிக்கிறதுக்கு அவருக்கு வந்து ஒரு எந்த சந்தர்ப்பமுமே அமைய மாட்டேங்குது. ஒவ்வொரு தடவையும் அந்த போர் யுத்த காண்டம் நடக்கிறப்ப போறாரு, ஏதாவது ஒரு வெற்றி கிடைக்க மாட்டேங்குது ஸ்ரீராமனுக்கு. அப்போ வந்துட்டு விபீஷணர்கிட்ட கேட்குறாரு, விபீஷணா நம்ம எப்படி வந்துட்டு ராவணனை வந்துட்டு அழிக்கிறது அப்படிங்கிறப்ப அவர் அப்படி என்ன தவம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்ற ஒரு ரகசியத்தை வந்து யாருக்குமே தெரியாத ரகசியத்தை வந்து ஸ்ரீராமனுக்கு வந்துட்டு விபீஷணர் சொல்றாரு. அண்ணனுடைய வயிற்றுல வந்துட்டு சிவன்கிட்ட இருந்து அவர் சக்தி வாங்கி ஒரு திரவம் மாதிரி அவர் வயிற்றுல இருக்கு. அந்த வயிற்றுல இருக்க அந்த திரவத்தை நீங்க வற்ற செய்தால் அவரை நீங்க ஈஸியாக வெல்லலாம்ன்ற ரகசியத்தை சொல்றாரு. அதேபடி வந்து ஸ்ரீராமன் வந்து அந்த விபீஷணர் சொன்னதை கேட்டு நடந்து ஸ்ரீ ராவணனை வந்துட்டு அழிக்கிறாரு. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்பவுமே வந்துட்டு நம்ம தர்மத்து பக்கம் நிற்கணும். தன்னுடைய வாழ்க்கையில வந்துட்டு அதர்மத்து பக்கம் போகாமல் தர்மத்து பக்கம் நிற்கிறது மட்டும் இல்லாமல், யாராவது நம்ம கண் முன்னே ஒரு சின்ன சின்ன இது, அதை தர்மத்தில் வந்து பெருசு சிறுசுன்னு கிடையாது, அதர்மத்தில் வந்து சிறுசு பெருசுன்னு கிடையாது. எது நம்ம கண் முன்னாடி நடந்தாலுமே அதை தட்டி கேட்குறதும், நம்ம தர்மம் வழியில் தர்ம வழியில் நம்ம போனோம் அப்படின்னா வந்து அது நம்ம குடும்பத்துக்கே தலைகாக்கும் என்பதற்கு ராமாயணத்தில் அதுவும் ராவணனுடைய தரப்புல இருந்து தன் தம்பியான ராவணனின் தம்பியான விபீஷணன் தரப்புல இருந்து நம்மளுக்கு இப்படி ஒரு ராமாயண கதையில் இப்படி ஒரு தத்துவம் நமக்கு கிடச்சிருக்குன்றது வந்துட்டு இது ஒரு அரிய பொக்கிஷம். ஸோ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், உற்ற உறவாயினும், எந்த ஒரு உறவாயினும், யாராக இருந்தாலும், எந்த சமயமாயினும் தர்மம் பக்கம் நிற்கிறது தான் வந்துட்டு மிக மிக அவசியம் என்று கூறி இந்த வாய்ப்பு தந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம். ஸ்ரீ ராமஜெயம். ராமனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.